30 ஆண்டுகளாக பணிபுரிந்து வரும் வனத்துறை பாதுகாவலர்களை சீனியாரிட்டி பட்டியலில் இணைக்க கோரி 15ஆம் தேதி பகல் 1 மணி அளவில் வன பாதுகாவலர்கள் தேனி மாவட்ட வனத்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம். ஸ்ரீவில்லிபுத்தூர் மேகமலை புலிகள் காப்பக மேகமலை வனக்கோட்டத்திற்கு உட்பட்ட தேனி மாவட்ட வனத்துறையில் கடந்த 30 ஆண்டுகளாக பாதுகாப்பு பணி காவலர்கள், தீத்தடுப்பு காவலர்கள், இரவு நேர காவலர்கள் என 80க்கும் மேற்பட்டோர் பணிபுரிந்து வருகின்றனர். இந்த நிலையில் 30 ஆண்டுகளாக பணிபுரிந்து வரும் பாதுகாப்பு காவலர்களுக்கு சீனியாரிட்டி அடிப்படையில் முதுநிலை காவலர்கள் என்ற பதவி உயர்வு வழங்குவதற்கான பட்டியல் மண்டலம் வாரியாக கோரப்பட்டு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. ஆனால் தேனி மாவட்டத்தில் மட்டும் சீனியாரிட்டி பட்டியல் தயார் செய்யாமல் இருப்பதாக குற்றச்சாட்டு தெரிவித்து வன பாதுகாவலர்கள் தேனி மாவட்ட வனத்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். தொடர்ந்து தேனி மாவட்ட வன அலுவலர் சந்தித்து சீனியாரிட்டி பட்டியலில் தங்களது பெயர்களை இணைக்க வேண்டும் என கோரிக்கை மனுவும் வழங்கினர்.
மேகமலை, ஸ்ரீவில்லிபுத்தூர் மேகமலை டைகர் ரிசர்வ் இதில் வந்து வேட்டை தடுப்பு காவலர்களாக வேலை பார்த்து கொண்டிருக்கோம். சுமார் 30 வருடங்களுக்கு மேலாக வேலை பார்த்துட்ருக்கோம். இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, நாங்கள் இது நாள் வரைக்கும் எங்களை வந்து முதுநிலை பட்டியலில் சேர்க்கலை. அதுக்கு காரணம் என்னன்னு எங்களுக்கு ஒன்றும் புரியலை. நாங்கள் வந்து முதுநிலை பட்டியலில் சேர்க்க சொல்லித்தே இப்போ இந்த ஆர்ப்பாட்டமே பண்ணுறோம். ஒன்று அது ஒரு முக்கியமான ரீசன். அது ஒன்று. இன்னொரு ரீசன் என்ன, எங்களுக்கு ப்ரைவேட்லேருந்து எங்களுக்கு அவுட் சோர்சிங் முறையில் எங்களுக்கு சம்பளம் கொடுக்காங்க. அந்த கோரிக்கை அதை நிப்பாட்டணும். எங்களை வந்து முதல்ல வந்து முதுநிலை பட்டியலில் சேர்க்கணும். நாங்கள் எல்லா டிவிஷனில், எல்லா மாவட்டத்துலேயும், எல்லா இதுலேயும் வந்து அந்த சீனியாரிட்டியில் இருக்காங்க. தேனி மாவட்டம் மட்டும் கிட்டத்தட்ட 30 வருஷ காலத்துக்கு மேலாக இன்னும் ஒரு ஆள் கூட சீனியாரிட்டியில் போய் போஸ்டிங்னு வாங்கினதா சரித்திரம் இல்லை. இது எதனால் எங்களை இப்படி பண்ணாங்க? இதுக்கு வந்து எங்களுக்கு ரீசன் தெரிஞ்சு ஆகணும். நாங்களும் இப்போ வந்து போய் செக்ரட்டரியேட்டை பார்த்துட்டோம், பிசிஎஃப் ஆஃபீஸில் போய் பார்த்துட்டோம், எல்லாம் போய் டீமில் மொத்தம் போய் பார்த்தோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் போங்க, நாங்கள் அனுப்புகிறோம், அங்கேருந்து நாங்கள் சீனியாரிட்டி கேட்குறோம். நாங்கள் அவங்க அனுப்பி விட்டாங்க. அனுப்பி விட்டு போய் 2 வருஷத்துக்கு மேலே ஆகும். சரிங்களா? இப்போ நாங்கள் வந்து இப்போ வந்து ஒரு 15 DO போட்ட வேலை பார்த்துருக்கோம். இந்த 15 டிஓ யார் எங்களை வந்து நாங்கள் சீனியர் லிஸ்ட்டை சேர்க்காம விட்டது எங்களுக்கு தெரியல. இப்போ நாங்கள் அங்கேருந்து அனுப்ப வேண்டியதான். இவங்க பூரா என்ன பண்ணுறாங்க, நெல் நெல்லுன்னு ரிப்போர்ட் அனுப்புகிறாங்க. இது எதனால் அனுப்புகிறாங்க? இந்த நாங்கள் என்ன எத்தனை DO போட்ட வேலை பார்த்துன்னு கேட்டுங்க. முதல்ல நான் வந்து சீனியர் சர்டிஃபிகேட் வந்து ஜானியா ஒரு டிஎஃப்ஓ மதுரை டிவிஷனாக இருந்துச்சு. இப்போ கண்டமனூர் ரேஞ்சு மட்டும் மதுரை டிவிஷனாக இருந்துச்சு. அப்போ அவர் தான் நாங்கள் டிஎஃப்ஓ. அவர் வந்து 2006, நாங்கள் சொல்கிறது 2006இல் அப்போ இருந்து நாங்கள் வேலை பார்த்துருக்கோம். அடுத்து வந்து சீனியர் ரெட்டின்னு ஒரு டிஎஃப்ஓ வேலை பார்த்துருக்கோம். அடுத்து கணேசன் டிஎஃப்ஓ, அடுத்து வெங்கடசாமின்ட்டு வார்டன், சொன்ன பண்ணு வார்டனு, ஆனந்தகுமார்னு ஒரு டிஎஃப்ஓ, கலாநிதி சார் அவர் ஒரு டிஎஃப்ஓ, சச்சின் அவர் வந்து இப்போ அங்கே தான் விசிஎஃப் ஆஃபீஸில் அவர் தான் இப்போ அட்மினாக இருக்கார், அவர்கிட்டயும் வேலை பார்த்துருக்கோம். திருப்பி சுரேஷ் சோமன் ஒரு டிஎஃப்ஓட்ட வேலை பார்த்துருக்கோம். ஆனந்த் டிடி சார் இதுக்கு முன்னாடி இந்த சார்கிட்ட வேலை பார்த்துருக்கோம். திருப்பி சாந்தகுமார் அவர் ஒரு டிஎஃப்ஓட்ட வேலை பார்த்துருக்கோம். கிட்டத்தட்ட அதேமாரி நாதன், பாலாஜி, பாரதி, இப்ராஹிம் ஷா இவங்ககிட்ட பூரா வந்து நாங்கள் வேலை பார்த்துருக்கோம் டிஎஃப்ஓ. இவங்க பூரா இப்போ நாங்கள் வேலை செய்யலைன்னு சொல்ல சொல்லுங்கள், நாங்களாக வேலையை விட்டு போயிடலாம். இவங்க பூரா எங்களுக்கு பதில் சொல்லி ஆகணும். இவங்க யாருமே அந்த ஏபிடபிள்யூ யாரும் வேலை செய்யலைங்க, இவங்க வேலை செய்யாதனால நான் அவங்கள லிஸ்ட்டில் சேர்க்கல இப்படின்னு சொல்ல சொல்லுங்கள். எல்லார்ட்டையும் வேலை பார்த்துருக்கோம் இத்தனை வருஷமா இல்லை, ஏன் எங்களை வந்து சீனியாரிட்டியில் ஏற்றுறதுக்கு யோசிக்கிறீங்க? எங்களுக்கு அது ஒரே கோரிக்கை தான். இதில் என்ன பிரச்சனைன்னு எங்களுக்கு ஒன்றும் புரியல. இதை வந்து நாங்கள் கேட்கறக்காண்டியே தான் இப்போ இருக்க டிடி சார் புதுசாக வந்திருக்காரு. அவருக்கு வந்து எங்களோட நிலவரம் அவருக்கு தெரியாது. ஆனால் அவர்கிட்ட நாங்கள் எடுத்து உரைக்கலாம்னு இப்போ ஆஃபீஸ்க்கு வந்திருக்கோம். சார் என்ன சொல்கிறாருன்னு கேட்டு நெக்ஸ்ட்டு வந்து உங்களை மீட்டிங் இது பேட்டி கொடுக்குறோம். சம்பளம் வந்து 10,900 ரூபா தான் கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து என்ன எக்ஸ்டெண்ட் பண்ணணும், சிஎஸ்டி அது இதுன்னு பிடிக்கிறாங்க. பிடிச்சிட்டு போங்க, 10,900 ரூபா தான் சம்பளம் வருது. இது வந்து ஹவுஸ் சோர்சிங் மாதிரிலாம் வருது. இது வந்து எங்களுக்கு கட்டுப்படி ஆகலை. எங்களுக்கு முதல்ல முக்கியமான ஒரே கோரிக்கை, எங்களை போஸ்டிங் போடணும்லாம் கேட்கல, எங்களை சீனியாரிட்டியில் ஏற்றுங்க. 600 ஏற்கனவே 600 சொல்கிற பேர் அங்கே சீனியாரிட்டி லிஸ்ட்டில் இருக்குது. எல்லா மாவட்டத்தில் உள்ள பசங்களுடைய சீனியாரிட்டியில் இருக்குது. இந்த தேனி மாவட்டம் மட்டும் விடுபட்டுருக்கு. இதுக்கு மட்டும் நாங்கள் கேட்க தான் வந்திருக்கோம்.
மொத்தம் எத்தனை நபர் இருக்கீங்க இதில்?
நாங்கள் வந்து இப்போ 84 தேனி மாவட்டத்தில் 84 பேர் இருக்கோம். பெண்கள் 5 பேர், 5 பேர் பெண்கள் இருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து வேறு எதுவும் பண்ணலை. எங்களை சீனியாரிட்டியில் சேர்க்க சொல்லி தான் நாங்கள் அந்த போராட்டம் ஆரம்பிச்சிருக்கோம்.
3 பேருமே 80 30 ஆண்டுகள் அந்த 84 பேர்.
அதில் வந்து ஒரு 25 பேருக்கு மேலே, 30 ஆண்டுகள் 25 ஆண்டுக்கு மேலே வேலை பார்க்குறோம். என் பேர் இளையராஜா, கண்டமனூர் ரேஞ்ச் ஏபிடபிள்யூ வேலை பார்க்குறேன்.